அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் எழுபத்தி நான்கு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினான்கு மூன்று இருபது இருபத்தி நான்கு, வியாழன். ஞானம் உலகை ஒருங்கிணைக்கும், ஒழுங்குபடுத்தும். எண்ணங்கள் ஓடுவது பெயர்களை கொண்டுத்தான். எண்ணங்கள் நிற்கும்போது தான் வழி புலப்படும், மார்க்கம் புலப்படும். வழியில் நின்றால், மார்க்கத்தில் நின்றால் மீண்டும் பிறக்கும் ஆபத்தை தவிர்க்கலாம். அருள்வாழ்வு பள்ளத்தாக்குகளில் அன்பு வெள்ளம் பெருக்கெடுக்கும். செயல்பாட்டு அருள்வாழ்வு. பிரான்சிஸ் தன் உடன் சகோதரர்களை விட்டு கொடுத்தது. பிரான்சிஸ் தனக்கு உதவுவதற்காக கொடுக்கப்பட்ட உடன் சகோதரர்களை சபை துணை தலைமை பணியாளரிடம் ஒப்படைத்து, இந்த சுதந்திர சலுகையின் காரணமாக நான் தனித்துவம் கொண்டவனாக காணப்பட விரும்பவில்லை. இனிமேல் நான் இடம் விட்டு இடம் செல்லும்போது கடவுளின் தூண்டுதல் தருவதற்கு ஏற்ப எந்த ஒரு சகோதரரும் என்னுடன் வரலாம் என்றார். மேலும் பார்வை இழந்த ஒருவர் ஒரு சிறிய நாய்க்குட்டியை தவிர வேறு யாருடைய உதவியும் இன்றி செல்வதை பார்த்திருக்கிறேன் என்று அவர் கூறினார். இதுவே அவரது உண்மையான பெருமையாக இருந்தது. கிறிஸ்துவின் வல்லமை அவரில் தங்க வேண்டும் என்பதற்காக தன்னை தனித்து காட்டுவது மற்றும் பெருமைக்குரியவராக காட்டும் அனைத்தையும் அவர் துறந்தார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. கிறிஸ்துவின் வல்லமை தன்னில் தங்க வேண்டும். அதற்காக அசிசியார் தன்னை தனித்துவம் கொண்டவராக காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் அதனை துறக்க விரும்பினார். ஏனெனில் கிறிஸ்துவின் வல்லமை அவரில் தங்க வேண்டும். ஏனெனில் அவர் இறைவனை கணவனாக, தாயாக, தந்தையாக, நண்பனாக, மகனாக, ஏன் மனைவியாக கருதி வழிபடும் போக்கு நிலைக்கு அவர் உயர்ந்தார். இந்திய மரபிலும் இதுவே காணப்படுகிறது. இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு வகையில் அவரோடு உறவு கொள்ள வேண்டும். இறைவனோடு நாம் நான்கு வகையில் உறவு கொள்ள முடியும். ஒன்று, தாச மார்க்கம். இறைவனை தலைவனாகவும் நம்மை தாசனாகவும் எண்ணி வழிபடலாம். இந்த தாச மார்க்கத்தை நற்செய்தியில் காணலாம். பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே அழைக்கிற ஆண்டவர் இயேசு பணியாளர் நம் தலைவரைப் போல ஆகட்டும் என்று சொல்லி தாசர்களாக பணி செய்யவே அழைத்திருக்கிறார். இரண்டு, சற்புத்திர மார்க்கம். இறைவனை தந்தையாகவும் நம்மை மகனாகவும் மகளாகவும் எண்ணி வழிபடலாம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு இறைவனை தந்தை என்று அழைக்க நமக்கும் கற்றுத்தந்தார். மத்தேயு ஆறு ஒன்பது, கலாத்தியர் நான்கு ஆறு. சக மார்க்கம். இறைவனை தோழனாகவும் கருதி வழிபடலாம். இதனையே ஆண்டவர் இயேசு நம்மை நண்பர்கள் லூக்கா பன்னிரெண்டு நான்கு, யோவான் பதினைந்து பதினைந்து என்று அழைப்பதன் மூலம் எண்பிக்கிறார். சகமார்க்கத்துக்கு விவிலியம் இடம் தருகிறது. நான்கு, சன்மார்க்கம். இறைவனை குருவாகவும் நம்மை சீடர்களாகவும் நினைத்து வழிபடலாம். திருத்தூதர்களை அழைக்கிற ஆண்டவர் தம்மை குருவாக நிலைநிறுத்துகிறார். சீடர் குருவை விட மேலானவர் இல்லை என்று சொல்லி சீடத்துவ பணியை செம்மைப்படுத்துகிறார். லூக்கா பத்து இருபத்தி நான்கு, மத்தேயு பத்து இருபத்தி நான்கு, லூக்கா ஆறு நாற்பது. இப்படிப்பட்ட நான்கு மார்க்கங்களையும் கிறிஸ்துவ மறையிலும் திருவிவிலியத்திலும் அடையாளம் கண்டு கொள்ள முடியும்.